ஹாய் நண்பர்களே வணக்கம். நான் Packia 360. இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் வேலை முடிஞ்சிருக்கா முடியலையா? இப்போ நம்ம ராமேஸ்வரம் ட்ரெயினில் இருந்து மண்டபம் வரை ரீச் ஆகிறோம். அது போகும்போது அந்த வியூவெல்லாம் பார்க்கலாம், பாலத்து வியூவெல்லாம். இப்போ ராமேஸ்வரம் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வேலை முடிஞ்சிருக்கா என்னென்னு பார்த்தீங்கன்னா முழுதும் முடியலை. இப்போ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நெல் குடைகள்லாம் கம்ப்ளீட் ஆகலை பாருங்கள். அதுவும் இல்லாமல் பிளாட்ஃபார்மில் வந்து இன்னும் சில வேலைகள்லாம் முடியவே இல்லை. இருந்தாலும் ஆனால் போக்குவரத்து நல்லாவே இருக்குது. அனைத்து ட்ரெயினுமே வந்து போகுது. மக்கள் வந்து வந்து போய் டிக்கெட் எடுத்து அவங்க வெளியில் போகிறதுக்கு உள்ளே வர்றதுக்கு அதுக்குண்டான வழி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் முழுவதுமான ஒரு வேலை வந்து முடியலை. அதனால மக்களுக்கு எதுவும் பாதிப்பு அப்படின்னு சொன்னால் அந்தளவுக்கு பாதிப்பு இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம இந்த பின்னாடி பார்க்குறது பார்த்திங்கன்னா அந்த ரயில்வே பெட்டிகளெல்லாம் பழுது பார்க்குற ஒரு இடம். அதுவுமே இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே வந்து நிழல் குடைக்கு அந்த போஸ்ட்டு தான் போட்டிருக்காங்க. இன்னும் ஆனால் வேலை முடியலை. எலக்ட்ரிக்கு அந்த காரெல்லாம் விட்டுருக்காங்க. கம்பார்ட்மெண்ட் அந்த ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறதுக்காண்டி இந்த வயசானவங்க அவங்கெல்லாம் போவாங்களே, அதுக்காண்டி அந்த வண்டியெலாம் விட்டுருக்காங்க. ஆனால் அது வேலை முடிஞ்சு வர்ற பட்சத்தில் வந்து ரொம்ப ஹைடெக்காக ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கோம். இப்போ வந்து ட்ரெயின் கிளம்பிடுச்சு. ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியில் வருது. இப்போ நம்ம அப்படியே ட்ரெயினில் வந்து நம்ம பாம்பனில் வந்து கடலில் அப்படியே கடந்து மண்டபம் வர போகிறோம். ட்ராக்கெல்லாம் பார்த்தீங்களா, ஒரு 5 ட்ராக் கிட்ட போட்டிருக்காங்க. 5 பிளாட்ஃபார்மும் இருக்குங்க. இப்போ நம்ம கிளம்புறது வந்து ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்லேருந்து கிளம்பி போயிட்டுருக்கோம்.
ராம்நாடு போயிருக்க வேண்டியது. 2 மணிக்கு ராம்நாடு போயிருக்க வேண்டியது. திக்கி இறங்கி இருக்கிற இடமே வழங்காது.
அப்படியே அவங்க வண்டி ஸ்பீடு கூட்டியாட்டாங்க, அப்படி போயிட்டுருக்கு. இப்போ வந்து அப்துல் கலாம் சமாதிக்கு நேரம் வந்துருக்குது. நம்ம சேனலுக்கு புது ஆட்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. நான் இந்த மாதிரி அப்டேட் நிறையா முன்னே கொடுத்துருந்தேன். நம்ம பழைய வீடியோக்களை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். பாலம் வந்து கட்டுமான வேலையிலேருந்து முடிகிற வரை திறப்பு விழா எல்லாமே போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து ட்ரெயின் எந்தளவுக்கு ஸ்பீடு வச்சு அதை செக்கப் பண்ணாங்க அப்படிங்கிற வீடியோ எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட.
இப்போ வந்து தங்கச்சி மடத்தை கிராஸ் பண்ணியாச்சு. அக்கால் மடம் ரயில்வே கேட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அக்கால் மடம் பக்கத்தில் வந்து ரயில்வே கிராசிங் போட்டிருக்காங்க. இந்த அதுதான் பார்க்குறீங்க பக்கத்தில் தண்டவாளம். இப்போ வந்து ட்ரெயின் நின்றுச்சு ஒரு கிராசிங்காண்டி.
மீன்பிடி தான் ஃபுல்லா. இங்கே ட்ரெயின் நிற்காது, அதனால தான் இப்போ நாங்கள் அங்கே போய் வரோம்.
இந்த ட்ரெயினை கடந்து இப்போ நம்ம பாலத்தில் ஏற போகிறோம். அடுத்து வர்றது வந்து பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன்.
அவ்வளோ அந்த பாலம் தெரியுது.
பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இந்த ட்ரெயின் நிற்காது. இது வந்து இப்போ போட்ட சிறப்பு ரயில். அதாவது 4 மணிக்கு ராமேஸ்வரத்துலேருந்து எடுத்து தாம்பரம் வந்து ஒரு 3:30 மணிக்கு போவோம்.
அவ்வளோ கடலுக்குள்ள நுழையுது.
அதிகாலை 3:30 மணிக்கு அந்த ட்ரெயின் தான் அது. இதுதான் இப்போ விட்ட அந்த பாம்பன் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி பேர் மாற்றம்லாம் ஒன்றும் பண்ணலை.
கடல் வந்துருச்சு.
ராமேஸ்வரம் to தாம்பரம் அப்படின்னு தான் இருக்குது இந்த ட்ரெயினோட பேர். இப்போ நம்ம பாலத்துக்கு வந்தாச்சு. சென்ட்ரு பாலத்தை வந்து ரீச் பண்ண போகிறோம். பழைய பாலம் வந்து இன்னுமே அகற்றப்படலை, எல்லாமே அப்படியே தான் இருக்குது. பார்க்குறீங்க பாருங்கள், அப்படியே தான் இருக்குது. கீழே பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. இது அகற்றுறதா சொல்லியிருக்காங்க. அகற்றி வந்து ஒரு நினைவு சின்னமாக வைக்க போகிறோம் அப்படின்னு இருக்காங்க. அது எந்த வகையில் உண்மையாக என்னமோ தெரியலை. ஆனால் அதுக்குண்டான வேலைகள் எதுவுமே நடக்கலை, அப்படியே தான் இருக்குது. இப்போ பக்கத்தில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ராக் போடுறதுக்காண்டி இவ்வளோ ஸ்பேஸ் வச்சுருக்காங்க. நடைமுறையில் வந்து வருங்காலத்தில் வந்து 2 ட்ராக் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2 ட்ராக் போடுறதுக்கு உண்டான இடமும் அதில் இருக்குது. அப்படி தான் அவங்க கட்டுமான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ட்ரெயின் ஓடும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு தூணில் தான் ஓடுறது. அந்த சென்ட்ரு தூணில் கூட இதாகலை. அதை தான் நம்ம காமிக்கிறேன். அந்த ஒரு தூணில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னொரு ட்ரெயின் ஓடுன்னா இங்கிட்டு உள்ள தூணில் ஓடும், நடுவில் உள்ள தூண் வந்து சப்போர்ட். இதைத்தான் மக்கள் சொல்கிறாங்க வந்து பாதுகாப்பு இல்லை, ஒரு தூணோட இதில் தான் போய்கிட்டு இருக்குது, அதனால் பாதுகாப்பு இல்லை அப்படி இப்படிங்காங்க.
ஆமா, அது ஓடிட்டு சென்டர் பிரிட்ஜ் மட்டும் தான் பழுதானது.
ஆனால் அவங்க எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்போடு தான் அது கட்டியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இவ்வளோ நாள் ட்ரெயின் ஓடுனது ஒரு ஆதாரம் தான்.
அதெல்லாம் டோட்டலாக மாற்றி விட்டாங்க. அதுல இனிமே ட்ரெயின் ஓட்டலாம். இது இல்லையா? அது பழசு பழசு பழசு.
நம்ம மண்டபம் அடுத்து வந்துட்டோம். பாலம் முடிஞ்சிச்சு. ஓகே, நம்ம வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.